Guys, Trichy வந்தாச்சு. திருச்சி மக்களே எல்லாருக்கும் ஒரு ஹாய். இங்கேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம். ரயில்வே ஸ்டேஷன் டீ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீடியோ உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். காய்ஸ், இப்போ நம்ம வந்து திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து வந்து நம்ம ஒரு லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி தான் நம்ம வந்து ஒரு டீ வாங்கியிருக்கோம். சேஸ். நமக்கு வந்து 8:15 எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குது. அது திருச்சி ரயில்வே ஸ்டேஷனை பாருங்கள். காய்ஸ், நம்ம வந்து ட்ரெயின் ஏறியாச்சு. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான் பிடிச்சிருக்கோம். சரியான கூட்டம், அன்ரிசர்வு. அப்பாலாம் உள்ளே நிற்கிறாரு. காய்ஸ், வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். சரி, நல்லா தூங்கிட்டு வந்தான். ஆனால் செம்ம டிராஃபிக். சரி, வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
Audio Jungle. Audio Jungle.
Guys, இப்போ நம்ம வந்து திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து வந்து நம்ம ஒரு லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி தான் நம்ம வந்து பூதலூர்னு போகிறோம். 8:15ன்னு காட்டுது டைமிங்கு. 8:15 தான் ட்ரெயின் நமக்கு. காய்ஸ், இதான் திருச்சி ரயில்வே ஸ்டேஷனு. இங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி நம்ம போனோம். மணி 7:30 ஆகுது. மழை பெஞ்சிருக்கு இங்கே. சைவ உணவகம். ஒரு டீ வாங்கியிருக்கோம். சேஸ். நமக்கு வந்து 8:15 எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குது. அதில் போயிட்டு அங்கே போய் இறங்கிட்டு உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் video. Guys, Trichy railway station உள்ளே வந்துட்டோம். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் ஏற போகிறோம். செம்ம கூட்டமாக இருக்குது. திருச்சி ரயில்வே ஸ்டேஷனை பாருங்கள்.
இந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் நம்ம ட்ரெயின் 8:15 போட்டிருக்கு எக்ஸ்பிரஸ்ஸு. ஓகே கைஸ், ட்ரெயின் ஏற்றிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் யாருனா சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. திருச்சியிலேருந்து யாருன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள், லைக் போடுங்க. கைஸ், நம்ம வந்து ட்ரெயின் ஏறியாச்சு. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான் பிடிச்சிருக்கோம். சரியான கூட்டம், அன்ரிசர்வு. போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஆகும் போல இருக்குது. அப்பாலாம் உள்ளே நிற்கிறாரு.
வீடியோ கால் பண்ண சிரிப்பாங்க. ஐயோ, இப்போ பண்ண கூடாது.
கைஸ், ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு. இறங்கி வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். ஸ்டேஷன் காட்டுறேன் பாருங்கள். ஓகே கைஸ், வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். சரி, நல்லா தூங்கிட்டு வந்தான். ஆனால் செம்ம டிராஃபிக். சரி, வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.